தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் எ.வ.வேலுவுக்கு அன்புமணி ராமதாஸ் பதிலளித்திருக்கிறார். அது குறித்தான அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். ராஜேஷ், அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய பதில்ல என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்?
ஷாம் வணக்கம். நேற்றைய தினம் சிப்காட் தொடர்பாக ஜி கே மணி அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் எ.வ.வேலு பதிலளித்திருந்தார். அப்போது அவர் பேசும்போது பாமகவுடைய அந்த நிலைப்பாட்டை கடுமையாக சாடியிருந்தார். குறிப்பாக தருமபுரியிலே சிப்காட் வேண்டும் என்று கேட்கிறீர்கள், ஆனால் நாங்கள் திருவண்ணாமலையில் சிப்காட் கொண்டு வந்தால் அதை நீங்கள் எதிர்க்கிறீர்கள். பாமக ஏன் இப்படி இரட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறது என அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் அதற்கு அன்புமணி ராமதாஸ் பதில் அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். எத்தனை முறைதான் நாங்கள் சொல்வது, நாங்கள் சிப்காட்டிற்கோ தொழில் வளர்ச்சிக்கோ எதிரானவர்கள் கிடையாது. சிப்காட் அல்லது இந்த தொழிற்சாலைகள் என்பது விவசாய நிலங்கள் அல்லாத பகுதியில் கொண்டு வர வேண்டும். நீங்கள் திருவண்ணாமலையிலே மேல்மா உள்ளிட்ட அந்த இடங்களில் கொண்டு வருவோம் என்று சொல்வது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள், குறிப்பாக விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கிராமங்கள், அந்த கிராமங்கள் எல்லாம் முப்போகம் விளையக்கூடிய நிலங்களாக இருக்கிறது. அந்த விவசாய நிலங்களை அழித்து அந்த இடத்தில் நீங்கள் சிப்காட் கொண்டு வருவதற்குத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் தருமபுரியை பொறுத்தவரையிலே அங்கு ஏராளமான விவசாயம் அல்லாத நிலங்கள் இருக்கின்றது. அந்த இளைஞர்கள், பொதுமக்கள் அதிகமாக பயன்பெறக்கூடிய வகையிலே நீங்கள் அங்கு சிப்காட்டை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் கூட ஏராளமான அரசு நிலங்கள், அதே போல புறம்போக்கு நிலங்கள், விவசாயம் பயன்படாத பல இடங்கள் இருக்கின்றது. அந்த இடத்தில் நீங்கள் இந்த சிப்காட் போன்ற தொழிற்சாலைகளை கொண்டு வந்தால் பாமக எதிர்ப்பு தெரிவிக்காது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தை நாங்கள் பலமுறை செய்தியாளர் சந்திப்பிலும் அமைச்சருக்கும் தெரியப்படுத்தியும் கூட அவர் புரிந்து கொள்ளாத வகையில் மீண்டும் மீண்டும் அதே கருத்தை தான் தெரிவித்து வருகிறார். திமுகவின் இரட்டை நிலைப்பாடுகளை பட்டியலிட்டால் பக்கங்கள் போதாது எனவும், எனவே அடுத்தவர்கள் மீது அவதூறு பரப்புவதை விட்டுவிட்டு சிப்காட் வளாகங்கள் அமைப்பதற்காக விளை நிலங்களை கையகப்படுத்தும் முயற்சியை கைவிட வேண்டும், இதை தமிழக அரசு உடனடி நடவடிக்கையாக வெளியிட வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.